திருவாரூர் மாவட்டம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் 85,000 மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இதில் 66,000 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் கீழ் அக்டோபர் மாதம் வரை நகர்ப்புற பகுதிகளில் 54 முகாம், ஊரக பகுதிகளில் 131 முகாம் என மொத்தம் 185 முகாம்கள் நடைபெற்றது. இந்த முகாம்களில் நகர்ப்புற பகுதிகளில் 15 அரசு துறைகளை சார்ந்த அலுவலர்கள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று பரிசீலனை செய்து உடனடி தீர்வு காணப்பட்ட சான்றுகளை பயனாளிகளுக்கு வழங்கினர். மேலும் இம்முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட பெண்களிடம் விண்ணப்பம் பெறப்பட்டது. தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவு பெற்றது. இதன்படி திருவாரூர் அருகே இளவங்கார்குடி ஊராட்சி புலிவலம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் பார்வையிட்டு முகாமில் பொதுமக்களின் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு வருவாய்த்துறை மூலம் தயார் செய்த சான்றுகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். முகாமில் சமூக பாதுகாப்பு திட்ட தனி துணை ஆட்சியர் தையல் நாயகி, மாவட்ட வழங்கல் அலுவலர் செல்லப்பாண்டி, முன்னாள் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் சேகர் கலியபெருமாள், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் புலிவலம் தேவா, முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பாலச்சந்திரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் செல்வி, வசந்தி, ராஜலட்சுமி, வட்டாட்சியர் ஸ்டாலின் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், மக்களை தேடி சென்று குறைகளை கேட்டறிந்து தீர்வு காணும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றுள்ளது. திருவாரூர் மாவட்டம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் 85,000 மனுக்கள் பெறப்பட்டதில் 66,000 மனுக்கள் தீர்வு காணப்பட்டுள்ளது. நலன் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற சிறப்பு நவீன மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் மக்கள் பெரிதும் பயனடைந்துள்ளனர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை 1 கோடி பேருக்கு வழங்கப்படும் என அறிவித்தார். ஆனால் தற்போது 1,20,00,000 பேருக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கூடுதலாக வழங்கிட விதிமுறைகளை தளர்வு செய்து உரிமை தொகை மகளிர்களுக்கு கிடைத்திட நடவடிக்கை எடுத்துள்ளனர். மக்களின் மீது அக்கறை கொண்ட திராவிட அரசுக்கு திருவாரூர் மாவட்ட மக்கள் என்றும் உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார்.
உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியின் மூலமாக 60 நாட்கள் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பகுதிகளில் உள்ள பொதுமக்களின் நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமை அமைத்து அந்த ஒவ்வொரு முகாமிலும் மாவட்ட அளவிலான 15 துறைகளுக்கு மேற்பட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்ற மனுக்கள் 60 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்று குறிப்பிட்டு அந்த மனுக்களை பெற்றார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் பொறுத்தளவு 85,000க்கு மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்ட நிலையில் அந்த மனுக்களில் 60 நாட்களுக்குள் தீர்வு எட்டப்பட்டுள்ள மனுக்கள் என்பது 66,000த்திற்கு மேல் உள்ளது என்பதை பெருமையோடு பதிவு செய்து, இது மாத்திரமல்லாமல் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ள ஒரு நிகழ்ச்சி. அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பொதுமக்களுக்கு, பெண்களுக்கு வழங்கப்படும் உரிமை தொகை திட்டத்தில் 1 கோடி பேருக்கு வழங்கப்படும் என்று அறிவித்து 1,20,00,000 பேருக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த நிலையில் இன்னும் கூடுதலாக வழங்க வேண்டும் என்று அந்த விதிகளில் சில தளர்வுகளை தந்து மேலும் மக்களுக்கு அந்த உரிமை தொகை சென்றடைய வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு என்றென்றும் திருவாரூர் மக்கள் உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை இந்த தருணத்தில் பெருமையோடு பதிவு செய்துள்ளோம்.